பிரியாணி சம்மந்தமாக ஒரு சில விஷயத்தை வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு கிலோ சிக்கன் பிரியாணியாக இருந்தாலும் சரி, மட்டன் பிரியாணியாக இருந்தாலும் சரி, வெஜ் பிரியாணியாக இருந்தாலும் சரி, காளான் பிரியாணியாக இருந்தாலும் சரி, எந்த பிரியாணி செய்கிறீங்க அப்படின்னாலும் ஒரு கிலோ பிரியாணிக்கு ஐம்பது கிராம் உப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு சரியான அளவாக இருக்கும். ஒரு கிலோ பிரியாணிக்கு பத்து கிராம் மிளகாய் தூள் அப்படிங்கிறதும் உங்களுக்கு சரியான அளவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலா இல்லாமலே பிரியாணி செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான மணம் இருக்காது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே அரைக்கிற பிரியாணி மசாலாவாக இருந்தால் பத்து கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுவே நீங்கள் பிரியாணி மசாலா கடையில் ஒரு பிராண்டட் மசாலா வாங்குறீங்க அப்படின்னா இருபது கிராம் மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் உப்பு அப்படிங்கிறது சரியான அளவாக இருக்கும். நீங்கள் வந்து விறகடுப்பில் சமைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தண்ணி அளவு மாறும். அதே போல் நீங்கள் சிலிண்டரில் சமைக்கிறீங்க அப்படின்னா தண்ணி அளவு வந்து மாறுபடும். விறகு போட்டு சமைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுப்புக்கும் கீழேயும் பார்த்தீங்கன்னா நிலமட்டத்தில் நல்ல ஹீட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கங்கு அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் பிரியாணி அண்டிக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா கங்கு போட்டு தான் தம் போடுவீங்க. அப்போ வந்து உங்களுக்கு கீழேயும் மேலேயும் ரெண்டு இடத்துலையுமே வந்து கங்கு இருக்க போகுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக சாப்பாடு குழஞ்சிரும். அதனால் அப்போ தண்ணி அளவை நீங்கள் கொஞ்சம் குறைக்கணும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா சிலிண்டர் அடுப்பில் தம் போடுறீங்க பிரியாணி அப்படின்னா ஒரு கிலோ ரைஸ்க்கு ரெண்டு லிட்டர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு பிரியாணி வந்து தம்மாவி கரெக்டாக வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பிரியாணியில் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசியை வந்து ஒரு சிலர் ஊற வச்ச உடனே தம்மில் போட்டுருவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வித விதையாக பிரியாணி இருக்கும். அப்போ நம்மளால் சாப்பிட முடியாது. நம்ம தண்ணி ரெண்டு லிட்டர் தானே வச்சோம், ஆனால் எப்படி பிரியாணி வந்து வேகாமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம அரிசி ஊற வைக்காத அப்படியே போடுறதுனால தான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது நிமிஷம் அப்படிங்கிறது பிரியாணிக்கு அரிசி கண்டிப்பாக ஊறி இருக்கணும். விறகடுப்பில் வைக்கிறீங்க அப்படின்னா ஒன்றே முக்கால் லிட்டர் தண்ணி வந்து சேர்க்கலாம். அதே நீங்கள் வந்து சிலிண்டர் அடுப்பில் வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டு லிட்டர் ஒரு கிலோ அரிசிக்கு ரெண்டு லிட்டர் தண்ணி வச்சா மட்டும்தான் பிரியாணி வந்து சரியாக தம்மாகி வரும். பாய், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.